ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் முட்டை கோலா உருண்டை எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்க்க போகிறோம். இந்த கோலா உருண்டை பார்த்திங்கன்னா பசங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க, ரொம்ப ஹெல்த்தியானது. ஸ்கூல் விட்டு வந்தாங்கன்னா ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் நான் நாம் கொடுக்கலாம். இதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்திங்கன்னா பாய் பாயில் பண்ண எக்ஸு அஞ்சு, நான் அஞ்சு எடுத்திருக்கேன். உங்களுக்கு என்ன ரிக்குவயர்மெண்ட்டோ எடுத்துக்கலாம். அப்புறம் கடலை மாவு, சோள மாவு, மஞ்சள் தூள், chicken sixty five masala, pepper powder, உப்பு, சோம்புத்தூள். வேக வச்சு மீல் மேக்கர்ஸ் எடுத்துக்கணும். வேக வச்சுட்டு நல்லா தண்ணியை நல்லா புழிஞ்சு எடுத்துக்கிட்டோம். அப்புறம் வெங்காயம் கட் பண்ணி வச்சுக்கணும், ஃபைனாக கட் பண்ணி நம்ம எடுத்துக்கணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நான் இடித்து வச்சுருக்கேன். எனக்கு இடித்து யூஸ் பண்ணால் தான் பிடிக்கும், ரொம்ப ஃப்ரெஷ்ஷாகவும் வாசனையாகவும் இருக்கும். அதுக்காக நான் வந்து இடித்து எடுத்துக்கிறேன். இப்போ நாம் பாயில் பண்ணி வச்சுருக்கிற மீல் மேக்கரை மிக்சியில் போட்டு கொஞ்சம் கொர கொரப்பாக நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்கணும். நல்லா ஃபைனாக இல்லாமல் கொர கொரப்பாக இருக்கிற மாதிரி நம்ம பார்த்துக்கணும். முட்டையெல்லாம் வந்து அடுத்து தோல் உரித்து நம்ம எடுத்து வச்சுக்கணும். இப்போ நான் அவிச்சு வச்சுருக்கிற எல்லா முட்டையும் தோலை உரித்து நான் எடுத்துக்கிறேன். எடுத்து வச்சதுக்கப்புறம் நம்ம எல்லா மசாலாவையும் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ ரெடி ஆகிடுச்சு. எல்லா முட்டையும் நான் வந்து உரித்து எடுத்துக்கிட்டேன். இப்போ நம்ம வேக வச்ச முட்டை, அப்புறம் மிக்சியில் கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி வச்ச மீல் மேக்கர் மிக்ஸு எல்லாத்தையுமே நம்ம யூஸ் பண்ணிக்கணும். அப்புறம் எடுத்து வச்சுருக்கிற ஸ்பைசஸ், அதாவது chicken sixty five masala, pepper powder, உப்பு, மஞ்சள் தூள், கடலை மாவு, கார்ன்ஃப்ளவர் மாவு எல்லாத்தையுமே நம்ம வந்து போட்டு அட் அ டைமில் போட்டு கட் பண்ண வெங்காயம் எல்லாத்தையுமே போட்டு மிக்ஸ் பண்ணிக்கணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் நம்ம போட்டுக்கணும். ஆப்ஷனில் நம்ம சோயா சாஸும் தயிரும் வந்து ஆப்ஷனாக வந்து நம்ம வந்து சேர்த்துக்கலாம். நல்லா கையாலே மிக்ஸ் பண்ணி ஃபைனாக கொர கொரப்பாக நம்ம வந்து நல்லா கொஞ்சம் திக்காக இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். நல்லா ஃபைனாக வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நான் கொஞ்சோண்டு தயிர் சேர்த்துக்கிறேன். எங் எங்களுக்கு வந்து தயிர் சேர்த்துக்கிட்டா பிடிக்கும், ஆப்ஷனல் தான். நான் த வந்து தயிர் சேர்த்துட்டு எல்லாத்தையுமே சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி எடுத்துக்க போகிறேன். இப்போது பசைஞ்சு வச்சுருக்கிற மிக்ஸ் எல்லாத்தையுமே வந்து இது மாதிரி உருண்டைகளாக நான் உருட்டி எடுத்துக்கிட்டேன். இந்த முட்டையெல்லாம் வந்து கொஞ்சம் மாவாக மசிஞ்சிராமல் பார்த்துக்கணும். இதுக்கப்புறம் நம்ம எண்ணெயில் போட்டு டீப் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிட்டால் முட்டை கோலா உருண்டை ரெடி ஆகிடும். பசங்களுக்கு கண்டிப்பாக வந்து இதை வந்து ஒரு டொமேட்டோ சாஸோடையோ ஆனியன்ஸோடையோ நம்ம பசங்களுக்கு கொடுக்கும்போது ரொம்ப ஈவினிங் நல்லா சாப்பிடுவாங்க. ஒரு ஹெல்த்தியான ஃபுட்டும் கூட. நம்ம ஜங்க் ஃபுட் கொடுக்கறதுக்கு பதிலாக இந்த முட்டை கோலா உருண்டையை நம்ம பசங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். என்னோடய வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ரொம்ப நன்றி.